Hello friends, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Nivi Tailor. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜாக்கெட்டோட பின்பக்க உயரமும் முன்பக்க உயரமும் ஒரே அளவு வருமா அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல்கள் கிடைக்கும். வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், பக்கத்தில் ஆல் பட்டன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோ பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோ போகலாம். இப்போ நம்ம ஜாக்கெட்னு எடுத்துக்கிட்டோம்னாலே நம்ம முன்பக்கம் கிராஸ் கட்டிங், நேர் கட்டிங் எதுவாக இருந்தாலுமே பின்பக்க உயரத்தை விட முன்பக்க உயரம் கொஞ்சம் கம்மியாக தான் வரும். ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம இந்த பட்டி வந்து நம்ம கொடுக்க முடியும். எனக்கு கமெண்ட்ஸில் வந்து தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதாவது அவங்க ப்ளவுஸ் அளக்கையில் வந்து பின்பக்க உயரமும் முன்பக்க உயரமும் ஒரே அளவு வருது, அப்போ நான் எப்படி பட்டி வெட்டுறது அப்படின்னு சொல்லி எனக்கு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கான விளக்கத்தை தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். அவங்க எப்படி அளந்தாங்கன்னு நமக்கு தெரியாது, நான் வந்து எப்படி அப்படின்றத நான் சொல்கிறேன். இப்போ வந்து பின்பக்க உயரம் வந்து பதினாலு இருக்குது, முன்பக்கமும் எனக்கு பதினாலு வருது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக வந்து அப்படி வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா முன்பக்கமும் பின்பக்கமும் ஒரே அளவு இருந்தால் இந்த பட்டி நம்ம கொடுக்கவே முடியாது. பார்ட்டி ப்ளவுஸ் மட்டும்தான் முன்பக்க உயரமும் பின்பக்க உயரமும் ஒரே உயரம் வரும். கிராஸ் கட்டிங், நம்ம நேர் கட்டிங்கோ இந்த மாதிரி கப் ஷேப் பிடிச்சி நம்ம தைக்கிறதுக்கு கண்டிப்பாக பின்பக்கத்தை விட உயரம் கம்மியாக தான் எடுக்கணும். அட்லீஸ்ட் ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சாவது கம்மியாக தான் வரும். இப்போ வந்து நான் எப்படி அளக்கிறதுன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். முன்பக்கம் கிராஸ் கட்டிங்காக இருந்தாலும் சரி, நேர் கட்டிங்காக இருந்தாலும் சரி, எப்படி முன்பக்க உயரத்தை நம்ம அளக்கிறது அப்படின்னு தெளிவாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நிறைய வீடியோஸே நான் போட்டிருக்கேன். நீங்கள் அந்த வீடியோஸும் போய் பாருங்கள். நான் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு லிங்க்கு கொடுக்குறேன். இப்போ நான் இந்த டவுட்டுக்கான விளக்கத்தை நம்ம பார்த்துருவோம். இப்போ பின்பக்கம் இந்த ப்ளவுஸில் நம்ம பின்பக்க உயரத்தை பார்ப்போம். ஷோல்டரில் வைக்கிறோம், ப்ளவுஸை நல்லா இழுத்துக்கிறோம். எப்பயுமே அளவு ஜாக்கெட்டில் அளவுன்னு நம்ம எடுக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா முன்பக்கம் கொக்கியை நம்ம கழட்டி விட்டுறணும். அப்போ தான் நம்ம எடுக்கிற அளவு சரியாக வரும். அதை மாட்டிக்கிட்டே எடுத்திங்கன்னா அளவு சரியாக இருக்காது. இப்போ பாருங்கள், இந்த பின்பக்கம் முதுகில் டாட் பிடிச்சிருப்போம் இல்லையா, இந்த இடத்த நல்லா இழுத்துக்கோங்க. இந்த இடம்தான் உங்களுக்கு உயரம் சரியாக வரும். இப்போ பதிமூன்றரை வருது பின்பக்க உயரம். இந்த ப்ளவுஸில் பதிமூன்றரை இருக்குது. அப்போ நமக்கு முன்பக்கம் அதே பதிமூன்றரை வந்தால் நம்மளால் பட்டி வச்சு தைக்கவே முடியாது. பட்டியே வந்து எவ்வளோ பெருசு, ஒரு ரெண்டரை மூணு இன்ச் அளவுக்கு பட்டியே வந்திருக்கு. அப்படிங்கிறப்ப நமக்கு முன்பக்க உயரத்தையும் நான் அளந்து காமிச்சிட்றேன். அதே போல் தான் ஷோல்டரில் வைக்கிறோம். இந்த மெயின் டாட் இருக்கு இல்லையா, அந்த மெயின் டாட்டை நல்லா இழுத்துக்கிறோம். இழுத்துக்கிட்டு நம்ம அளக்க போகிறோம். பாருங்கள், பதினொன்றரை இருக்குது பாருங்கள். மெயின் டாட்டு எங்கே இருக்கோ அங்கே வைங்க. டேப்பை நல்லா இழுத்துக்கிட்டோம். பதினொன்றரை வருது. இப்போ இந்த ப்ளவுஸோட முன்பக்க உயரம் பதினொன்றரை அப்படிங்கிறப்ப நம்ம தையலுக்கு ஒரு இன்ச்சு சேர்ப்போம். சேர்த்துட்டு நம்ம கட்டிங் போடையில் இந்த பக்கம் ஆம்கோல் பக்கம் ஒரு இன்ச்சு இந்த கீழ் வளைவுக்கு எடுப்போம். அப்படிங்கிறப்ப உங்களுக்கு தாராளமாக பட்டிக்கு நாலரை இன்ச்சு வரும். பட்டி எப்படி அளவெடுக்கிறது, எப்படி வெட்டுறது அப்படின்ற வீடியோவும் நான் நிறைய போட்டிருக்கேன். உங்களுக்கு அந்த வீடியோவோட லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் போய் தெளிவாக பாருங்கள். இப்போ வந்து பட்டி நம்ம இப்படி தான் எடுக்க போகிறோம். இப்போ வந்து அவங்க கேட்ட கேள்வி வந்து ஒரே அளவு இருக்குது அப்படின்னு. எதனால் ஒரே அளவு இருக்கிற மாதிரி அவங்களுக்கு தெரியுதுன்னா, சிலர் வந்து பேக்கில் வந்து இறக்கி போட மாட்டாங்க, அளவாக போடுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு முன்பக்கமும் ரொம்ப வந்து இறங்கிதான். ஏன்னா நம்ம இப்போ வந்து இந்த ப்ளவுஸில் பதிமூன்றரை இருக்குன்னா முன்பக்கம் பதினொன்றரை இருக்குது. அப்போ அதுக்கு கீழே நம்ம இந்த பதிமூன்றரைக்கு மேட்ச் ஆகிற மாதிரி நம்ம இங்கே வளைச்சி வெட்டுறப்ப நமக்கு ஒரு மூணு இன்ச்சாவது வரும். அப்போ நமக்கு இங்கே இந்த உயரமும் இந்த முன்பக்க உயரமும் இந்த பட்டியோடு சேர்த்து நமக்கு சரியாக வந்துடும். பின்பக்கம் இடுப்பை இறக்கம் இல்லாமல் ச கொஞ்சம் ஏற்றி போடுறவங்களுக்கு முன்பக்க உயரம் வந்து பின்பக்க உயரம் மாதிரி ஒரே அளவு இருக்கிற மாதிரி தான் ப்ளவுஸில் இருக்கும். பட்டி சின்னதாக இருக்கும். அப்போ நம்ம அளக்கையில் அவங்ககிட்ட கேட்டுக்கலாம், கஸ்டமர்கிட்ட நம்ம கேட்டுக்கலாம், பின்பக்கம் இடுப்பை உங்களுக்கு இறக்கணுமான்னு கேட்டுக்கோங்க. இல்லைப்பா இதே அளவுக்கு தைங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நீங்கள் பின்பக்கத்தை நல்லா இறக்கி வச்சு அளந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு முன்பக்கத்தை விட பின்பக்கம் கண்டிப்பாக ஒரு ஒரு இன்ச்சு கூட தான் இருக்கும். முன்பக்கம் அப்படியே உங்களுக்கு அளக்கையில் நீங்கள் ஏதாவது தவறு பண்ணிட்டீங்கன்னா ஒரே அளவாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒன்று இதை இழுத்துருப்பீங்க, இதை இழுக்காமல் பின்பக்கத்தை இழுத்து அளக்காமல் இருந்திருப்பீங்க. ஒரே அளவு வந்துச்சுன்னா நம்ம பட்டி வச்சு தான் தைக்கணும். அப்போ வந்து நமக்கு ஜாக்கெட்டு வரவே வராது. கண்டிப்பாக ஒரே அளவு பின்பக்கமும் முன்பக்க உயரமும் ஒரே அளவு வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. நம்ம அப்படி இருந்தால் கிராஸ் கட்டிங் ஜாக்கெட் நம்ம நே கிராஸ் கட்டிங்கோ நேர் கட்டிங்கோ நம்ம கப் ஷேப் பிடிச்சி தைக்கவே முடியாது, ஃபினிஷிங் வரவே வராது. ஏன்னா இந்த உயரம் வந்து நமக்கு பட்டி வச்சு தைக்கிறப்ப பின்பக்க உயரத்துக்கு இந்த சைடில் ஜாயின் பண்ணுறப்ப நமக்கு பட்டியும் சேர்த்து தான் வரும், இந்த முன்பக்கம் மட்டும் உயரமாக வராது. அப்படிங்கிறப்ப நமக்கு கண்டிப்பாக வந்து பின்பக்கத்தை விட முன்பக்க உயரம் குறைவாக தான் வைக்கணும். நீங்கள் அளக்கையில் ஏதாவது தவறு பண்ணியிருப்பீங்க, சரியாக அளந்து பாருங்கள். அப்படியேனாலும் உங்களுக்கு சந்தேகம் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக பின்பக்கத்தை விட ஒரு ஒன்றரை இன்ச் அளவுக்கு ஆவது முன்பக்கத்தை குறைச்சி வச்சுக்கோங்க. அப்படி முன்பக்க உயரத்தை ஒரு ஒன்றரை இன்ச்சு குறைச்சிக்கோ. இப்போ பதினாலு இருக்குன்னு சொல்கிறீங்கல்ல, அப்போ நீங்கள் பின்பக்கம் பதினாலு இன்ச்சு இருக்குது, முன்பக்கம் நீங்கள் தாராளமாக பன்னெண்டரை இன்ச்சு வைக்கலாம்.
அந்த மாதிரி வச்சு நீங்கள் அளவு ஒன்றரை இன்ச்சு கம்மி பண்ணி வச்சுக்கோங்க முன்பக்க உயரத்தை. தையலுக்கு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நீங்கள் பட்டியெல்லாம் வெட்டுறப்ப உங்களுக்கு அளவு சரியாக வரும். இப்படி தான் நம்ம கணக்கு பண்ணணும். பின்பக்கமும் முன்பக்க உயரமும் ஜாக்கெட்டில் ஒரே அளவு வராது. நம்ம அப்படி நீங்கள் அளவு எடுக்கையில் தவறு வந்துச்சுன்னா ஒன்றரை இன்ச்சு குறைச்சிக்கலாம். குறைச்சி தாராளமாக நீங்கள் அந்த கணக்குப்படி ஒன்றரை இன்ச்சு குறைச்சிட்டு நீங்கள் முன்பக்க உயரத்தை வெட்டி தச்சு போட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக வரும். இந்த வீடியோ ரொம்பவே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.